அனைவருக்கும் வணக்கம். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை அமைப்பின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் Airport Moorthy அவர்கள் நேற்று இரவு 10:30 11 மணி அளவில் திடீரென்று தமிழ்நாடு அரசு காவல்துறையால கைது செய்யப்பட்டிருந்தார். அதுக்கான காரணம் என்ன, இதை பத்தி காலைல ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த நேரத்தில் நமக்கு வந்திருந்த தகவல் என்ன அப்படின்னா, கைது செய்யப்பட்டிருக்காரு, அவர் எங்க அழைச்சிட்டு போறாங்க அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மனைவி பேசியிருந்தாங்க. இதை அடுத்து ஏன் எதற்கு அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எல்லாம் நம்ம முன் வச்சிருந்தோம். இதுக்கப்புறம் அந்த வீடியோலாம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு செய்தி வருது ஃபோன் மூலமாக. என்னன்னா, ஃபோன் பண்ணோம், நாங்கள் விசாரித்தோம். அப்போ அவர் கூட இருந்தவங்க கிட்ட கேட்கும்போது ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்தி வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னங்க சொல்றீங்க, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்களா, எதுக்காகங்க? அரெஸ்ட் பண்ணும்போது கூட அவர் நல்லா தான் போனார், சிரிச்சுக்கிட்டு தான் போனார். நல்லாவே சிரிச்சுக்கிட்டு காவல்துறைக்கு அவர் ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இப்படிதான் திராவிட மாடல் அரசு பண்ணுது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நல்லபடியாக தான் போனார். ஐயோ அம்மா அப்படின்ற மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டோ அல்லது வந்து எனக்கு அங்கே வலிக்குது இங்கே வலிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டோ அப்படிலாம் அவர் போகவே கிடையாது. அப்படின்னு நல்லபடியாக சிரித்து கொண்டே போனவர் போய் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு திடீர்னு வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னா என்ன, அதுவும் ICUல ஸ்டான்லி மருத்துவமனையில் அப்படின்னும் போது இன்னும் கூடுதலாக நமக்கு வந்து என்னவா இருக்கும் அப்படின்ட்டு அப்புறம் விசாரிக்க முயற்சி பண்ணோம். ஒரு அங்கே எங்கே கேட்குறோம், கடைசியாக தான் செய்தி வருது என்னன்னா, அவருக்கு அழைச்சிட்டு போகும்போது ஃபிட்னஸ் எப்படி இருக்காங்க, ஏன்னா ரிமாண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க அப்படின்ற அடிப்படையில் டெஸ்ட் பண்ணும்போது யூஸ்வலாகவே ஏற்கனவே அவருக்கு உயர் ரத்த அழுத்தம் பிரச்சனைகள்லாம் இருந்தது. அந்த நேரத்தில் வந்து ரத்த அழுத்தம் அதிகமாக இருந்தது அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. இதை அடுத்து ஏதோ ஒரு மாத்திரை கொடுத்தாங்களா அந்த மருத்துவமனையில். அந்த மாத்திரையை கொடுத்த பிறகு அவருடைய ரத்த அழுத்தம் இன்னும் தாறுமாறா இன்னும் அதிகமாயிருச்சு. அவர் வந்து அவருடைய பேலன்ஸை இழக்க ஆரம்பிச்சாரு, அவருடைய உடல் நலம் வந்து இன்னும் மோசமாக ஆரம்பிச்சு. இதை அடுத்து அவரை அவசர அவசரமாக கொண்டு போயிட்டு இதுல ஸ்டான்லி மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. அங்க அவருக்கு எல்லா பரிசோதனையும் செஞ்சு பார்த்ததுல இன்னும் 2-3 நாளைக்கு அவருக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், இன்னும் பல டெஸ்ட்டுகள் எடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போது வரைக்குமே அவர் ICUல தான் இருக்காரு அப்படின்ற செய்தியை நம்ம கேள்விப்படுறோம். இப்போ இரவு முழுக்க தூக்கம் இல்லாமல் அலைக்கழிப்பு இது போன்ற காரணங்களால அவருக்கு இந்த மாதிரியான உடல்நிலை கோளாறு ஏற்பட்டிருக்குதா அல்லது வேற என்ன நடந்துச்சு அப்படின்றதெல்லாமே போக போக தான் நமக்கு தெரிய வரும். இதை அடுத்து உடனடியாக Vck வை சார்ந்த தோழர்கள் அல்லது வந்து திமுக திராவிட அமைப்புகள் ஆதரவாளர்கள் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அடாடா நெஞ்சுவலி நாடகம் நெஞ்சுவலி நாடகம் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க. நெஞ்சுவலி நாடகம் போடுவதற்கு அவர் திராவிடர் இல்லை. நம்ம பார்த்துருக்குறோம்ல நெஞ்சுவலி நாடகங்கள்லாம் ஏற்கனவே நிறைய அரெஸ்ட் போது பார்த்துருக்குறோம். அது திராவிடர்கள் பண்ணுவாங்க, அவர் தமிழர். அந்த கைது நடக்கும் போதே அப்படி ஏதாச்சும் அவர் வந்து ஒரு அலப்பறையை கூட்டணும், மீடியா சென்சேஷனை ஏற்படுத்தணும் அப்படின்னா அவரை வீட்டுக்கு வந்து கைது பண்ணாங்கல்ல, கைது பண்ணும் போதே வீடியோ எடுத்திருக்காங்கல்ல, அப்பயே அவர் வந்து என்ன வேணா பண்ணிருக்கலாமே. அப்படி சீன் காட்டணும் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கமா இருந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சிரிச்சுட்டு தான் போறாரு, ஒத்துழைப்பு முழு ஒத்துழைப்பு கொடுக்குறாரு. போனதுக்கு அப்புறமும் அங்க அவர் நல்லா தான் சிரிச்சு பேசிட்டு இருக்காரு, நல்லா தான் இருக்காரு. அப்படின்னும் போது அவர் நாடகம் போட்டு அட்டென்ஷன் சீக்கிங் பண்றதுக்கான அவசியமே இல்லை. உண்மையிலேயே சம்திங் அவருக்கு ஆயிருக்கு.
ஏதோ சில காரணங்களால், அது என்ன அப்படின்னு தெரியல, அதுவும் நம்ம அது சம்பந்தமா பார்க்கக்கூடிய காணொலிகள்லாம் பார்க்கறதுக்கே கொஞ்சம் மனதை காயப்படுத்தக்கூடியதாக இருக்குது. அவர் திடீர்னு அந்த காவல்துறை முன்னாடி அவர் திடீர்னு சரிஞ்சு விழுந்ததாகட்டும், அதுக்கப்புறம் அவரை வச்சு அவங்க மருத்துவமனைக்கு எடுத்துட்டு போற காட்சிகளாகட்டும், இதெல்லாமே பார்க்கறதுக்கு உண்மையிலே ஒரு அச்ச உணர்வை தான் ஏற்படுத்தக்கூடியது. இந்த சூழல்ல தமிழ்நாடு அரசாங்கம் அவருடைய உடல்நிலைக்கு நிச்சயமாக பொறுப்பேற்க வேண்டும், அவருடைய நலனுக்கு பொறுப்பேற்க வேண்டும். ஏன்னா உங்களுடைய கஸ்டடிக்கு போறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவரு நல்லா இருந்தார், அதுக்கு முன்னாடி நாள் கூட ரொம்ப நல்லா இருந்தார். நீங்க வந்து கைது பண்ணும்போது கூட அவர் நல்லா தான் இருந்தார். அவங்களுடைய மனைவி கூட அந்த நேரத்துல சொல்றாங்க, அவருக்கு திடீர்னு இவ்வளவு நேரத்துக்கு கூட்டு போறாங்க, எதுக்காக கூட்டு போறாங்க, எங்க கூட்டு போறாங்க அப்படின்லாம். அப்படின்னும் போது இதுக்கு பிறகு அவருக்கு என்ன ஆனாலுமே கூட அதற்கு இந்த அரசாங்கம் தான் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்றது தான் இன்னைக்கு இதை பார்க்கக்கூடிய மக்களுடைய கருத்தாக, சமூக ஊடகங்கள் எழுதக்கூடிய எல்லாருடைய கருத்தாகவும் இருக்குது. இதையடுத்து இந்த கைது இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு செய்தியாக, பூதாகரமாக மாறி இருக்குது. எல்லாருமே இதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாருமே இதை பத்தி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. Vck தன்னுடைய ஈகோவுக்காக அல்லது தான் பட்ட அந்த அவமானத்தை, டிஜிபி அலுவலகம் முன்னாடி தங்களுடைய கட்சி ஆட்கள் பற்ற அந்த அவமானத்தை திசை திருப்புவதற்காக அல்லது அதன் மூலமாக ஏற்பட்ட ஈகோவை தீர்த்து கொள்வதற்காக இப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க. ரெண்டு விஷயம் இதுல வந்து பயங்கரமா எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, Vck சம்பந்தப்பட்ட ஆட்கள் அல்லது அவருடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கத்தி வச்சு தாக்க வந்தா அப்ப என்ன சும்மா விடுவாங்களா, கத்தி வச்சு தாக்கிட்டாருங்க அப்படின்லாம் சிறுத்தைகள் சொல்றாங்க. சிறுத்தைகள் கிட்ட எளிமையா கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, அண்ணன் Airport Moorthy அவர்கள், நீங்க ஒரு 7-8 இளம் சிறுத்தைகள் போயிட்டு அவரை ரவுண்ட் அப் பண்றீங்க, அவர் ஒரு 50 வயதான ஒரு ஒரு நபர் அப்படின்னும் போது அண்ணன் Airport Moorthy அவர்கள் சிறுத்தைகள் இருக்கிற இடத்துலயோ அல்லது சிறுத்தைகள் பதுங்கி இருக்கக்கூடிய இடத்துலயோ சிறுத்தைகளுடைய குகைக்குள்ளேயோ போயிட்டு சிறுத்தை சிறுத்தை வெளியே வா, நான் Airport Moorthy வந்திருக்கேன், உன்னை நான் அடிக்கணும் அல்லது உங்க கூட நான் ஃபைட் பண்ணணும், மோதி பாத்திரலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கூப்பிட்டாரா? இல்ல உள்ள நுழைஞ்சி உங்களுடைய இடத்துக்குள்ள அவர் நுழைஞ்சு உங்களை தாக்குதல் நடத்தினாரா? இல்ல உங்களை தேடி வந்து அவர் பிரச்சனையை ஆரம்பிச்சாரா? இல்லையே, அவர் அவருடைய வேலைக்காக டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி போறாரு. போன இடத்துல அங்க உங்களுடைய ஆட்கள் தான் ரவுண்ட் அப் பண்ணி நீங்க தாக்குதல் நடத்துறீங்க. முதல் 7 நிமிஷங்கள் அவர் டிஃபென்ஸ் தான் பண்றாரு, அதுல இருந்து ஒதுங்கிக்கே தான் அவர் முயற்சி பண்றாரு. அதுக்கப்புறமா தொடர்ச்சியாக இவங்களை தாக்குறதுக்கு அனுமதிச்சு அங்க இருக்கக்கூடிய காவல்துறையை வேடிக்கை பாக்குது, அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே வேடிக்கை பாக்குது, ஒத்தையால அடி வாங்கிட்டு இருக்க முடியுமா? அப்போ ஒரு கட்டத்துக்கு மேல தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக அவர் அங்க வந்து பதில் தாக்குதலுக்கு ஈடுபடுறாரு. ஈடுபடலாம் இல்ல, ஈடுபடலாம்னு நினைக்கிறாரு, ஓடிட்டாங்க. அப்பதான் பார்த்தோம் அந்த தார் ரோட் நீச்சல் எல்லாமே நம்ம பார்த்தோம். இல்ல கத்தி வச்சு கீறிட்டாரு அப்படின்னா அவர்கிட்ட என்ன இருந்துச்சோ அதை வச்சுதான் அவர் தற்காத்துக்க முடியும். அவர்கிட்ட அவர் கத்தி இருந்திருக்கலாம், பிளேடு இருந்திருக்கலாம், அது சாத்துக்குடி பழம் சீவறதுக்கோ நகை வெட்டுறதுக்கோ என்னத்துக்கோ அவர்கிட்ட இருந்திருக்கலாம். திடீர்னு ஒரு ஆபத்து வருது அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அவர்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தான் தற்காத்துக்க முடியும். இந்த விஷயம் நீதிமன்றத்துக்கு போகும்போது நிச்சயமாக இவர்கள் அசிங்கப்பட போகிறார்கள். ஏன்னா இது எல்லாமே ஆவணமா பதிவு செய்யப்பட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பார்த்துருக்கு. அப்படின்னும் போது நிச்சயமா நீதிமன்றத்துக்கு போகும்போது மிகப்பெரிய அளவுல இவங்க அவமானப்பட்டு தான் வரப்போறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம்.
ரெண்டாவது, இந்த ஒரு செயல் மூலமாக, இந்த சம்பவம் மூலமாக மிகப்பெரிய ஒரு அழுத்தம், மிகப்பெரிய ஒரு கேள்வி கணைகள் Vck வை நோக்கி, மரியாதைக்குரிய தோழர் Thirumavalavan அவர்களை நோக்கி உருவாயிருக்குது. என்ன அப்படின்னா, அப்போ இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் இல்லை, நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம், ஆனால் வந்து எங்களுக்கு பிரச்சனை வரும்போது, எங்கள் பட்டியல் சமூக மக்கள் பாதிக்கப்படும் போது, எங்களை கொடியேற்ற விடாமல் தடுக்கும் போது, எங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு சிக்கல் வரும்போது, மக்கள் வந்து எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லும்போது காப்பாற்ற முடியாத கையேறு நிலையில நாங்கள் இருக்கிறோம், காவல்துறை எங்களுக்கு எதிராக இருக்குது, அரசாங்கம் எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்குது, என்னங்க பண்றது, நாங்கள் கூட்டணி கட்சியில தானே இருக்கிறோம், நாங்கள் என்னங்க பண்றது அப்படின்னு சொல்லி இந்த 4.5 ஆண்டுகளாக நடந்த அனைத்து பிரச்சனைகளுக்குமே இவர்கள் சொன்னதெல்லாமே சாக்கு போக்கு தான். ஆனா இன்னைக்கு Airport Moorthy அண்ணன் அவர்களுடைய இந்த கைது 8 மணி நேரத்துல அரெஸ்ட் நடந்திருக்குதுன்னா தோழர் Thirumavalavan அவர்களுக்கு எவ்வளவு இன்ஃபுளுன்ஸ் இருக்கணும், எவ்வளவு தூரம் அதிகார மட்டம், காவல்துறை ஆகட்டும் எல்லாருமே வந்து இவருக்கு நெருக்கமானதாக இருக்கணும். இவர் வந்து அதிகார மட்டத்துல பேசாம சொல்லாம அவங்க இப்படிப்பட்ட செயலை செய்வாங்களா, அதுவும் தேர்தல் 6 மாசத்துல வச்சுக்கிட்டு அப்படின்போது இவ்வளவு இன்ஃபுளுன்ஸ் இருக்கக்கூடிய ஒருத்தர் நினைச்சிருந்தால் இந்த 4.5 ஆண்டுகளாக நடந்த அத்தனை பிரச்சனைகளுக்குமே இதே வேகத்தை காட்டி இருக்க முடியும். இவர்கள் சொன்னதெல்லாம் பொய், எங்களுக்கு முடியல, அது எதிரா இருக்கு, இது எதிரா இருக்கு, நாங்க என்ன பண்றது, ஏதோ எங்களால முடிஞ்ச அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னதெல்லாமே பொய். இவர்கள் திட்டமிட்டே திமுகவை அன்கம்ஃபர்டபுள் ஆக்கக்கூடாது, அல்லது வந்து அதுக்கு அளவுக்கு அதிகமாக நம்ம சத்தம் போடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக இவர்களை நம்பி இருந்த மக்களுக்காக இவர்கள் நீதியை கேட்கவில்லை, அல்லது சத்தமாக கேட்கல, கடமைக்கு கேட்டிருக்காங்க அப்படின்னு புரியுது இல்லை. ஏன்னா இவங்க சீரியஸாக கேட்டாங்கன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது இந்த விஷயத்துல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்ல. இதைத்தான் இன்னைக்கு ஒவ்வொரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களும் அந்த சமூகத்தை சார்ந்த மக்களும் பொதுஜனங்களும் இந்த கேள்விதான் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இத்தனை நாள் உங்களுக்கு வந்து பவர் இல்லை, நீங்க சொன்னா யாரும் கேட்கல அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருந்ததெல்லாம் பொய், நீங்க எக்ஸ்போஸ் ஆயிட்டீங்க, தோழர் Thirumavalavan அவர்கள் எக்ஸ்போஸ் ஆயிட்டீங்க. இவ்வளவு செல்வாக்கை வைத்துக் கொண்டுதான் நீங்கள் இத்தனை ஆண்டுகளாக இந்த மக்கள் பிரச்சனைகளை நீங்கள் சும்மா அப்படியே அடையாளத்துக்கு ஒரு அறிக்கை கொடுக்கறது, அடையாளத்துக்கு ஒரு பிரஸ் மீட்ல அப்படியே மென்மையா பேசிட்டு போறது, காவல்துறை இப்படி செயல்படுகிறது, அது அரசாங்கம் இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம், அது அவருக்கு கவனத்துக்கு கொண்டு செல்வோம், அதை வலியுறுத்துவோம். அண்ணன் தளபதி அவர்கள் இந்த விஷயத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும், எடுப்பார் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம் அப்படிங்கிற மாதிரியே மழுப்பி மழுப்பி உருட்டிக்கிட்டே 4.5 வருஷத்தை ஓட்டிட்டாங்க. அதையும் மீறி ஆர்ப்பாட்டம் போராட்டம்னா எப்ப பண்ணுவாங்க? அந்த விஷயம் ஆறி ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த பிரச்சனை எப்ப சூடா இருக்குதோ, எல்லாரும் எப்ப இதை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்களோ அப்ப அதை பத்தி வாயை திறக்காம அதை நீர்த்து போக வைத்து விட்டு, அது நீர்த்து போன பிறகு அதுக்கப்புறமா கடமைக்கு நாங்களும் போராடணும் அப்படின்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணி வைக்கணும் இல்லையா? அதுக்காக அதுக்கப்புறம் ஒரு 10-15 நாள் கழிச்சு சத்தமே கேட்காத மாதிரி, அப்படி ஒரு ஆர்ப்பாட்டமே நடந்தது கூட தெரியாத மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு போயிடுவாங்க. இப்படியே 4.5 வருஷத்தை ஓட்டிட்டாங்க.
அப்படின்னும் போது இவர்களுக்கு எல்லா செல்வாக்கையும் வைத்து கொண்டு இவர்கள் சொன்னால் ஸ்டாலின் கேட்பார், காவல்துறை கேட்கும், இங்க இருக்கிற சட்டத்திட்டங்கள் அவர்கள் சொன்னால் வளையும் அப்படிங்கிறதெல்லாமே தெரிந்து கொண்டும் அந்த பவரை வைத்துக் கொண்டும் இத்தனை நாட்களாக ஏமாற்றியிருக்கிறார்கள் என்பதுதான் இங்க Airport Moorthy அண்ணன் அவர்களுடைய இந்த கைது மூலமாக வெளியே வரக்கூடிய மெசேஜ். நாளைக்கு நிச்சயமா இந்த விஷயம் கோர்ட்டுக்கு போகும்போது தற்காப்பு அப்படின்ற அடிப்படையில் நீதிபதி நிச்சயமாக அவரை விடுதலை செய்யதான் போகிறாரு. அவருக்கு ஈஸியா பிணை கிடைக்க தான் போது, அவர் வந்துருவாரு அப்படின்றதா நம்பிக்கை இருக்குது. அன்லெஸ் நம்முடைய கவர்மெண்ட் திராவிட மாடல் சில பல யுக்திகளை கையாண்டால் ஒழிய. ஆனா வந்தார் அப்படின்னா இந்த தேர்தலுக்கு முன்னாடி அவர் கேட்க வேண்டிய கேள்விகள் நிறையவே இருக்குது. நிச்சயமாக கேட்பார். Vck அதுல இருந்து தப்ப முடியாது, பதில் சொல்லி ஆகணும். மற்றவர்கள் பேசினால், வெளியாட்கள் பேசினால் சாதி வரியில பேசுற, அதுல பேசுற, இதுல பேசுற அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு ஏதோ ஒரு முத்திரை குத்தி அவர்களை ஆஃப் பண்ணிடுவீங்க. உங்களில் ஒருவர் இன்று வந்து கேள்வி கேட்க போகிறார். உங்களுடைய சமூகத்தில் பிறந்த ஒருவர் எழுந்து வந்து வெளியே வந்து கேள்வி கேட்க போகிறார். இந்த கேள்வி கேட்க போகிறார். இந்த மூர்த்தியை கைது செய்வதற்கு உங்களுக்கு இருந்த இன்ஃபுளுன்ஸும் செல்வாக்கும் ஏன் மற்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இல்லை அப்படின்ற கேள்வியை கேட்க போறாரு. பதில் சொல்றதுக்கு Vck காரங்க தயாரா இருங்க. Thirumavalavan அவர்கள் தயாராக இருங்கள் அப்படின்னு கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். இன்னும் அண்ணன் அவர்களுடைய உடல்நிலை என்னவா இருக்கு, இப்ப மருத்துவமனையில் அவருடைய நிலை என்ன, இன்னும் அந்த செய்திகளை நாங்கள் கேட்டுட்டு தான் இருக்கோம். வந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம அப்டேட் பண்ணுவோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.